Sargam நாற்பத்தி இரண்டு. பகீரதனுக்கு வரம் அளித்தல். ராமா, சகரன் ஆயுள் முடிந்து விண்ணுலகம் ஏகியதும் நகர மக்கள் ஒருமனதாக அறநெறி நிற்பவனான அம்சுமானை அரசனாக்கினார்கள். அம்சுமான் மிகச்சிறந்த மன்னனாக விளங்கினான். அவனுடைய மைந்தன் திலீபன் புகழ் மிக்கவனாக இருந்தான். திலீபனிடம் அரசாட்சியை ஒப்படைத்துவிட்டு இமயமலையின் ஒரு சிகரத்தில் கடுமையான தவத்தை மேற்கொண்டான் அம்சுமான். முப்பத்தி இரண்டாயிரம் ஆண்டுகள் தபோவனத்தில் இருந்து கீர்த்தி பெற்ற மன்னன் ஸ்வர்க்கத்தை அடைந்தான். மகாவீரனான திலீபன் பாட்டனார்கள் வதம் செய்யப்பட்டதை கேட்டு மனம் மிக வருந்தி பற்பல ஆலோசனைகள் செய்தும் கங்கையை கொண்டு வருவதற்கான எந்த முடிவையும் எடுக்கவில்லை. நான் எவ்வாறு கங்கையை கீழே இறங்கி வரச் சொல்வேன், எவ்வாறு என்று என் முன்னோர்களுக்கு நீர்க்கடன் செலுத்தி முடிக்கப் போகிறேன், அவர்களை எவ்வாறு கரையேற்றப் போகிறேன் என்ற கவலையில் மூழ்கினான். இவ்வாறு என் மூதாதையர்களை கரையேற்றுவது என் கடமையாயிற்றே என்ற அறிவுணர்வுடனும் தெளிவான சிந்தையுடனும் இருந்த திலீபனுக்கு தர்மமூர்த்தியான பகீரதன் என்ற பெயருடையவன் புத்திரனாக பிறந்தான். மகா தேஜஸ்வியான திலீபன் பலவிதமான அநேக யாகங்களை செய்தான். முப்பதினாயிரம் ஆண்டுகள் அரசாட்சி செய்தான். மூதாதையர்களை கரையேற்றும் விஷயத்தில் எந்த முடிவுக்கும் வராமலே நோயினால் பீடிக்கப்பட்டு மரணமடைந்தான் திலீபன். தான் செய்த புண்ணிய கர்மாக்களின் பயனாக இந்திரலோகத்தை அடைந்து இன்புற்றிருந்தான். அரசர்களுள் காளை போன்றவனான பகீரதன் மன்னனாக முடிசூடப்பட்டான். ரகுநந்தனா, பகீரதன் ராஜரிஷி போன்று இருந்தான். தர்மம் தவறாதவனாக இருந்தான். ஆனால் மகப்பேறு இல்லை. மகன் வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அதனால் நாட்டையும் மக்களையும் அமைச்சர்களிடம் ஒப்படைத்துவிட்டு கங்கையை கொண்டு வருவதில் மிகவும் தீவிரமாக ஈடுபட்டு கோகர்ணம் என்ற புண்ணிய தலத்தில் நீண்ட காலம் தவத்தில் மூழ்கினான். கைகளை மேலே தூக்கி கொண்டு பஞ்சாக்னி மத்தியில் நின்றான். புலன்களை வென்று மாதம் ஒருவேளை மட்டும் உணவு கொண்டான். மகாத்மாவான மன்னன் இவ்விதம் ஆயிரம் ஆண்டுகள் கடுமையான தவம் செய்தான். மக்களின் தலைவரும் வல்லமை பொருந்தியவருமான பகவான் பிரம்மா பகீரதனின் நெடிய தவத்தினால் திருப்தி அடைந்தார். உடனே பிரம்மா தேவர்களோடு வந்து தவம் செய்து கொண்டிருந்த மகா தபஸ்வியான பகீரதனிடம் கூறினார். பகீரதனே, பாக்கியசாலியே, மன்னனே, மிக மேன்மையாக அனுஷ்டிக்கப்பட்ட உன் தவத்தினால் நான் திருப்தி அடைந்தேன். வேண்டிய வரத்தை கேள். எல்லா உலகங்களுக்கும் பிதாமகரான அவரை பார்த்ததும் பேராற்றல் பொருந்திய பகீரதன் கைகளை கூப்பிக் கொண்டு எழுந்து நின்று சொன்னான். பகவானே, தாங்கள் என்னிடம் மகிழ்வுடன் இருப்பீர்களேயானால் என்னுடைய நீண்ட கால தவத்திற்குரிய பலன் கிடைப்பதானால் சகரனுடைய மைந்தர்கள் அனைவரும் என் கையால் நீர் பெறுவார்களாக.
மகாத்மாக்களான என்னுடைய எந்த கொள்ளு பாட்டனார்கள் சாம்பல் குவியலாக இருக்கிறார்களோ அவர்கள் கங்கையின் நீரினால் நனைக்கப்பட்டு அழிவில்லாத ஸ்வர்கலோகத்தை சென்றடைய வேண்டும். தேவனே, எனக்கு சந்ததியை கொடுக்க வேண்டும். எங்களுடைய இஷ்வாகு பரம்பரை என்னுடன் முடிந்துவிடக்கூடாது. இதுவே நான் கோரும் மேலான வரம். அனைத்துலக பிதாமகரான பிரம்மா அரசன் சொன்னதை கேட்டு மங்களமான சொற்களை இனிய குரலில் பதிலுறுத்தார். பகீரதனே, மகாரதனே, உன்னுடைய மிக உயர்ந்த விருப்பம் அப்படியே ஆகுக. இக்ஷ்வாகு குலம் அழிவில்லாமல் விளங்கும். வாழ்க நீ. இமவானுடைய மூத்த புதல்வியான கங்கை நதி இறங்கி வரும் மகத்தான வேகத்தை பரமசிவனால் மட்டும்தான் தாங்கிக் கொள்ள முடியும். அதனால் முதலில் சங்கரனின் அருளை பெறுவாயாக மன்னனே. கங்கையின் வேகமான வீழ்ச்சியை பூமி தேவியால் தாங்கிக் கொள்ள முடியாது. கங்கையை தாங்கக்கூடிய பேராற்றல் சூலதாரியான பரமசிவனை தவிர வேறு எவரிடமும் இல்லை. அரசனிடம் இவ்வாறு கூறிவிட்டு கங்கையிடமும் பகீரதனுக்கு உதவி செய்யும்படி பரிந்துரை செய்துவிட்டு மருத்கணங்களோடு கூட விண்ணுலகேறினார் பிரம்மதேவன். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் நாற்பத்தி இரண்டாவது சர்க்கம் முற்றிற்று.